நல்லோர் மனதில் நிறைந்திருக்கும் முனீருல் மில்லத்தே, நாடு அமைதி கண்டிட நீங்கள் வாழணும். நல்லோர் மனதில் நிறைந்திருக்கும் முனீருல் மில்லத்தே, நாடு அமைதி கண்டிட நீங்கள் வாழணும். யாரும் வாழ்வார் யாரும் வீழ்வார் நிலையில்லாத உலகத்திலே, நாளும் பொழுதும் உங்கள் உழைப்பு நபிகள் நாயகம் வழியினிலே. நல்லோர் மனதில் நிறைந்திருக்கும் முனீருல் மில்லத்தே, நாடு அமைதி கண்டிட நீங்கள் வாழணும். நல்லோர் மனதில் நிறைந்திருக்கும் முனீருல் மில்லத்தே, நாடு அமைதி கண்டிட நீங்கள் வாழணும். தகைசால் தமிழர் விருது பெறும் தேசிய தலைவர் முனீருல் மில்லத் பேராசிரியர் KM Kader Moideen அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.